வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி பொழுது எப்படி போச்சு? நல்ல பொழுது அமைய என் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இப்போ வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விலாக் வீடியோ தான். விலாகுனா இன்றைக்கி ஃபுல்லாக எங்கள் வீட்டில் எவ்வளோ வேலை இருந்தது, அதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடுத்து காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர், உருளைக்கிழங்கு, கேரட் போட்டு பிரிஞ்சி சாதம் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். மழைக்கு நல்லா சூடாக இருக்குன்ட்டு இதை செஞ்சேன். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சாப்பிடவே மணி வந்து சாப்பிடவே மணி வந்து பதினோரு மணிக்கிட்ட ஆகிப்போச்சு. பத்தரைக்கெலாம் ரெடி பண்ணிவிட்டேன். ஆனால் சுட சுட சாப்பிட்டாங்க. சூ சாப்பாடு ஆறுறதுக்குள்ளே ஒரு கால் மணி நேரம் ஆகிப்போச்சு. ஆறு முட்டை அவிச்சேங்க. அதில் எல்லாம் ஆறு முட்டை அவிச்சேங்க. அதை காலி பண்ணிட்டு இந்த இது ஒன்று தான் வச்சுருக்குறாங்க. எனக்கு இது இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு நான் சாப்பிட்ணும். தயிர் பச்சடி தயிர் பச்சடி எப்படி போட்டேன்னா, தயிர் வெங்காயம் நல்லா பொடியாக ந நைஸாக அரைச்சிட்டு அறுத்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, உப்பு போட்டு நல்லா ஊற வச்சேன். ஊற வச்சதுக்கு அப்புறமா தான் செம்ம டேஸ்ட் வரும். தயிர் பச்சடி அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட. அதனால தான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் காலி பண்ணிவிட்டு கொஞ்சம் வச்சுருக்குறாங்க எனக்காக. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா இதை தான் நான் சாப்பிட போகிறேன். பிரிஞ்சி தயிர் பச்சடி இதை வந்து நாலு மணிக்கு சாப்பிட்டேன். இது வந்து காலை சாப்பாடு தான். நைட்டு வந்து முட்டை பொடி மாஸ் செஞ்சேன், காரக்குழம்பு வச்சேன். சாப்பாடு முட்டை சாப்பிட்டு பார்க்கலாம். முட்டை தயிர் பச்சடி சாப்பாடு நல்லா இருக்கும். சுட சுட சாப்பிட்லான்னு பார்த்தேங்க. இப்போ பார்த்தா இதெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட பிரிஞ்சு ஆறி போச்சு. இருந்தாலும் நல்லா தான் டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக சரியான மழை. அதில் வந்து முன்னாடி நாள் வந்து மழையில் நான் வந்து சாணி தெளிக்காமையே பெருக்கிட்டு கோலத்தை போட்டுட்டேன். அதனால் இன்றைக்கி என்ன பண்ணேன், வெள்ளிக்கிழமை இன்றைக்கி, அதனால் சாணி கரைச்சி தெளிச்சுட்டு நல்லா பெருக்கிட்டு அதுக்கப்புறமா கோலத்தை போட்டேன்.
கோலத்தை போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளவே மறுபடியும் வந்து தூறல் போட ஆரம்பிச்சிடுச்சு. நான் வேறு என்ன இது ரொம்ப நம்ம வந்து ஆசையாக போட்டோமே கோலம், மழை வந்து கரைச்சிட போகுது, கரைஞ்சி போயிட போகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவலையாகவே இருந்தேன். ஆனால் அந்த அளவுக்குலாம் மழை வரல, லேசான தூறல் தான் போட்டுச்சு. ம கோலம் கலையில, அப்படியே தான் இருந்ததுங்க அன்றைக்கி. அப்புறமா பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து அந்த எங்கள் பூனை குட்டிங்களை பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரே விளையாட்டு தாங்க. அதை பார்த்தாலே எல்லாமே கவலைலாம் மறந்துடும். அந்த அளவுக்கு அழகாக விளையாடுதுங்க ரெண்டும். பெரிய பூனை கூட இருக்கும், அது வந்தால் கடிக்கும் அதுங்களை. அதனால் அந்த குட்டிங்க மட்டும் விளையாடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக விளையாடுதுங்க பாருங்களேன். பா சரி கடிக்குதுங்க அதுங்க ரெண்டுமே கடிச்சிக்குதுங்க. கடிச்சுன்னு கத்துதுங்க. அப்போ கூட மறுபடியும் அதே மாதிரி தான் விளையாடுதுங்க. இதை பார்த்துருந்தாலே நம்மளுக்கு எல்லாமே மறந்து போயிடும், ஜாலியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மழையில் அந்த பூசணி கொடி பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துச்சு பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம். அது வந்து அந்த கலர் பூவுக்காக தான் அதை எடுத்தேன். அந்த இலையும் அந்த அளவுக்கு மழையில் பச்சையாக இருந்தது. பார்க்கவே செம்ம சூப்பராக இருந்தது. அதனால தான் எடுத்தேன், வீடியோ எடுத்தேன். இது வந்து பப்பாளி மரம், ஆண் பப்பாளி இது. இது வந்து ரொம்ப ஒரு ஒரு வருஷமாகவே இருக்குது மரம். நிறைய பூ பூத்துருக்குதுங்க. ஆண் பூ அது, காயெலாம் காய்க்காது. அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மூணு பெண் மரம் இருக்குது. அதில் செம்ம காய் இருக்குங்க. அதை தான் வந்து குரங்குங்க வந்து கிள்ளி சாப்பிட்டு போகுங்க. இது வந்து தோட்டத்தில் செடிங்க இது வ வளர்ந்துட்டு இருக்குதுங்க, தேவையில்லாத செடி. அதெல்லாம் வந்து ஈரமாக இருக்கும் போதே பிடுங்கிட்டா ஈஸியாக இருக்கும்ன்ட்டு பிடுங்கி கீழே போடல. கீழே போட்டால் மறுபடியும் துளுத்துக்க போகுது வேரில் இருந்துன்னு அந்த மரத்தில் வச்சுருக்கிறேன். இந்த தென்னை மரம் தான், எங்கள் தென்னை மரம் தான் அது, நாங்கள் தான் வெட்டிட்டோம். அதனால் அந்த தென்னை மரத்து மேலே வச்சுருக்கிறேன். சரி வெயில் வந்தால் எடுத்து குப்பையில் போட்டுடலான்ட்டு. இப்போ எங்கள் ரோஜா செடி பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. எப்படியும் ஒரு பத்து ரோஸுக்கு வாங்கி வச்சுருக்குறேங்க. கலர் கலராக பூ பூக்கும். இப்போ வந்து எந்த கலர்லையுமே இப்போ பூவே எடுக்கலை, எல்லாம் துளிர் விட்டு வளருதுங்க. இந்த சீசன் அப்படி தான் நினைக்கிறேன். பூ பூக்கும் போது நிறைய பூக்கும், எல்லா கலர்லேயும் பூ இருக்குது. ஒயிட்டு மட்டும்தான் வாங்கி வைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல பூசணி. நல்ல பூசணின்னு சொன்னால் பொங்கலுக்கெல்லாம் வந்து பொங்கலில் பொங்கல் டைமில் வந்து தை மாதம் பூசணி சாம்பார், பூசணி பொரியல்லாம் பண்ணுவாங்களாங்க சூரியனுக்கு. அந்த பொங்கல். இந்த கொடி பாருங்கள் எவ்வளோ வேகமாக படருது. ஆனால் இதுக்கு எந்த மருந்து வைக்கலை. எப்படி படருது பாருங்கள். ஒரு பெரிய சீத்தாப்பழி மரம் இருக்குது, அதுக்கு மேலே வளருதுங்க அந்த கொடி. அந்த உச்சிக்கு போயிடுச்சு.
கீழே இருந்து அவ்வளோ உயரம் அது வளருது அந்த கொடி. ஆனால் அது வந்து நிறைய மொட்டு இருக்குதுங்க அதில். அதில் காய் வந்தால் கூட எப்படி அந்த உச்சியில் வந்து நிற்குமோ தெரியல. ஆனால் இன்னும் எதுவுமே ஒரு பிஞ்சு கூட வரல. எல்லாம் பூ மட்டும்தான் பூத்துன்னு இருக்குதுங்க. கல்யாண பூசணியும் பூ எடுக்குது, நல்ல பூசணியும் பூ எடுக்குது. ஆனால் பிஞ்சு இன்னும் ஒன்று கூட வரல. வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக காட்டுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா தை மாதத்துக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் பூசணிக்காய்க்கு. கடையில் போயிட்டு இந்த வருஷம் வாங்க மாட்டோம்னு நினைக்கிறேன். காய் காய்ச்சதுன்னா பார்க்கலாங்க எப்படி இருக்குதுன்ட்டு, எவ்வளோ பெருசு காய்க்குது, குண்டு பூசணியா இல்லை நீட்டு பூசணியா தெரியல, அதனால் பார்க்கலாம். இப்போ மழை ரெண்டு நாளாக மழையாக இருக்கிறதுனால துணியை துவைக்கலைங்க. துவைச்சா காயுமோ காயாதோ சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கின்னு நேற்று துணியே துவைக்கல, இன்றைக்கும் துவைக்கல. எப்படின்னு தெரியல, அப்படியே தான் இருக்குது. பார்க்கலாம், அப்புறமா துவைக்க முடிஞ்சால் துவைச்சி போட்டுருவேன். இப்போ வந்து இந்த காகத்துக்கு வந்து பிஸ்கெட்டு போட்டிருக்கிறேன். பிஸ்கெட் போட்டிருக்கேங்க. அது வந்து டெய்லி நான் போடுறது தான் அது. அதனால் கரெக்டாக அந்த இடத்துக்கு காலையில் வந்து கத்தும். கரெக்டாக ஏழு மணிக்கெலாம் வந்து க கத்துச்சுன்னா நான் கடைக்கு போயிட்டு வாங்கின்னு வந்து போடுவேன். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்துச்சுன்னா கூட வீட்டில் இருந்தே எடுத்து அதுங்களுக்கு போட்டுருவேன் கண்டிப்பாக. இப்போ வந்து காலையில் சமையல் பண்ணுறேன்ல, அந்த சமையலில் வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடு எச்சில் படாமல் சாப்பாடு எடுத்து காகத்துக்கு வச்சிருவேங்க. அது மாதிரி வச்சா தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. நீங்களும் அதே மாதிரி காகத்துக்கு சாப்பாடு வைங்க. வச்சிங்கன்னா ஒரு ஆறு மாதத்துலேயே உங்களுக்கு ஒரு சேஞ்சு தெரியும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது மாதிரி நடக்கும். இப்போ நீங்களும் அந்த பழக்கத்தை வச்சுக்கோங்க. காகத்துக்கு சாப்பாடு வைங்க, எச்சில் படாமல் சாப்பாடாக இருக்கணும். பிஸ்கெட்டு, பழம், மிச்சரு அதெல்லாம் கூட வைக்கலாம். உங்கள்கிட்ட அந்த டைமில் எந்த சாப்பாடு இருக்கோ நல்லதாக, எச்சல் இல்லை எச்சப்படாமல் கெட்டு போகாமல் சாப்பாடாக இருந்தால் வைக்கலாம். நாங்கள் இந்த இடத்துல டெய்லி வைக்கிறது தாங்க. அதனால தான் அதுங்க வந்து கரெக்டாக அங்கே உட்காந்து சாப்பிடுங்க. நாங்கள் பக்கத்தில் நின்று இருந்தால் கூட பயப்படவே பயப்படாதுங்க. அழகாக வந்து அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு போயிடுங்க. தயிர் சாப்பாடாக இருந்தால் இன்னும் குயிக்காக காலி ஆகிடும். ஆனால் இந்த காரக்குழம்பு சாம்பார்லாம் வச்சா தான் கொஞ்சம் லேட் பண்ணுங்க. வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து மாவு அரைச்சி வச்சுருந்தேன் போன வாரம். அதில் கொஞ்சம் மீந்து போயிடுச்சு, புளிப்பாகி போச்சு. கரண்ட் இல்லைன்னு வெளியே வச்சுட்டேன், அதனால் புளிப்பாகி போச்சு. அதை தான் அதில் வந்து நிறைய தண்ணி ஊற்றி ஒரு கொஞ்சம் மாவு, ஒரு கிண்ணம் மாவுக்கு ஒரு பத்து கிண்ணம் தண்ணி அளவு வச்சு நல்லா கரைச்சி ரோஜா செடியில் ஊற்றிருக்கிறேன். அப்போ தாங்க அது நல்லா துளிர் விட்டு வளரும், நிறைய பூவும் பூக்கும். இப்போ வந்து ரோட்டில் வந்து தெருவில் விற்றுன்னு வருவாங்க பூ, கனகாம்பரம், சாமந்தி, மல்லி, முல்லை, ரோஜா எல்லாம் விற்றுன்னு வருவார் அந்த அண்ணன். அவர்கிட்ட இந்த இந்த கனகாம்பரம் தான் நல்லா இருந்தது, அதனால் ஐம்பது ஐம்பது ரூபான்னு வாங்கினேன். சூப்பராக இருந்ததுங்க. அதை தான் கட்டி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டை பொடி மாஸ் தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. அதுக்கு வந்து வாணல் வச்சு நல்லா எண்ணெய் காஞ்சதும் சோம்பு கொஞ்சோண்டு போட்டேன். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டேன். அது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து மருந்து அடிக்கிறாங்கன்னு சொன்னாங்க சொன்னாங்கங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எனக்கே தெரியும் இதில் மருந்து கூட அடிக்கிறாங்கன்ட்டு. அதனால் என்ன பண்ணேன், ஒரு பத்து நிமிஷமாக நல்லா ஊற வச்சுட்டு தான் இப்போல்லாம் கழுவி சமையலுக்கு யூஸ் பண்ணுறது. நீங்களும் அது மாதிரியே பண்ணுங்கள். காய்கறி பழம் எதாக இருந்தாலும் நல்லா தண்ணியில், பச்சை தண்ணியில் நல்லா பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி சமையல் பண்ணுங்கள், சாப்பிடுங்க. அதுதான் வந்து பூச்சி மருந்து இருக்குது, அதை தடுக்கிறதுக்கு அந்த ஒரு வழி தாங்க நம்மளுக்கு தெரிஞ்ச வழி. அதனால் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சு உப்பு கூட போட்டு ஊற வச்சு கழுவிட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முட்டை பொடி மாசுக்கு வந்து ஆறு முட்டை வாங்கின்னு வந்தோம். அதில் அஞ்சு முட்டை போட்டு தான் முட்டை பொடி மாஸ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கரம் மசாலா, பிரியாணி தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் போடலாம். போட்டு தான் முட்டை பொடி மாஸ் பண்ணியிருக்கிறேன். காரக்குழம்பு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு, கொஞ்சமாக அரிசி போட்டு தாங்க இன்றைக்கி வடித்த சாப்பாடு. அதனால் வெள்ளை சாப்பாடு, காரக்குழம்பு, முட்டை பொடி மாஸ், அதுதாங்க இன்றைக்கி வந்து எங்களுக்கு சாப்பாடு. நீங்களும் இதே மாதிரி சமையல் பண்ணி சாப்பிடுங்க. முட்டை பொடி மாஸ் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் நல்லா பொடிசாக பண்ணணும். நான் வந்து இதை வந்து கொஞ்சமாக இது பண்ணிட்டேன். இது வந்து நல்லா பொடிஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருந்ததுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம். Thank you. Bye.